Hello friends, welcome to our channel. பொதுவாகவே அரிசியை விட தானியங்களில் வந்து சத்துக்கள் அதிகம். இன்றைக்கி தானியத்தில் ஒன்றான கம்பு வச்சு சூப்பரான கம்பு லட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க செய்யலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கலாம். கம்பு வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நிழல்லையே நல்லா காய வச்சுட்டு ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு அதை வந்து நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். வறுத்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம எந்த கப்பில் கம்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிர், தோலோடு இருக்கிற பச்சை பயிர் சேர்த்துக்கோங்க. தோல் இல்லாததை விட தோலோடு இருக்கிற பச்சை பயிரில் சத்துக்கள் ரொம்ப அதிகங்க. அதனால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் வந்து கலர் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும். பயிர் நல்லா வறுபட்டுருச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததும் அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இதெல்லாமே வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். நெக்ஸ்ட்டு அதே கப்பில் கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை இதையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்கு எப்படி வறுப்போமோ அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். எனக்கு வந்து ஹைப்ரிட் தான் கிடச்சிச்சு. நீங்கள் நாட்டு வேர்க்கடலை கிடச்சிச்சின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதை விடவே அது டேஸ்ட் நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுரும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததும் அதையும் எடுத்து வச்சிடலாம். பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நெக்ஸ்ட்டு அதையும் எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்க முடியும். அதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துடலாம். அதுக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா உருகுனதும் அதில் வந்து பத்து போல் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதோட பாதாம், பிஸ்தா, திராட்சை உங்களுக்கு எது வேணுமோ அதை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரி மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் மட்டும் நல்லா நெய்யில் வதக்கிக்கலாம். இவ்வளோதாங்க இந்த லட்டு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். இது போக சர்க்கரை இல்லைன்னா வெல்லம், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று மட்டும் நம்ம சேர்க்கணும். இந்த அளவுக்கு பருப்பு வெந்ததும் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கம்பையும் பச்சை பயிரை மட்டும் சேர்த்துட்டு நல்லா பவுட்ராக அரைச்சிக்கலாம். இதோட நம்ம வேர்க்கடலை சேர்க்கும்போது அதில் இருக்கிற எண்ணெய் பசையினால் சரியாக அரைப்படாது. அதனால் இதை மட்டும் நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நல்லாவே முடிஞ்ச அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து நம்ம சலிக்க போகிறது கிடையாது, அதனால் நல்லா அரைச்சிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை சேர்த்துட்டு அதை வந்து ரொம்ப ஃபைன் பவுட்ராக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம்.
அரைச்சிட்டு அதையும் அதோட சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம பாவு ரெடி பண்ணிடலாம். ஒன்றே கால் கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் பயிர்களெல்லாம் எடுத்தோமோ அதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம், பவுடர் வெல்லம், அது போக கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சிக்கலாம். இல்லை ஏதாவது தூசியெல்லாம் இருக்கும், அதனால நல்லா கரைச்சிட்டு இதுக்கு பாகு பதம் கம்பி பதம்லாம் எதுவும் தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே அந்த பவுடரோடு நம்ம வந்து சேர்த்துடலாம். ஒரு ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணி அதில் சேர்த்துடலாம். தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா இதிலே அப்படியே நின்றுக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக கட்டி வெல்லம் இருந்துச்சுன்னா அதை கூட துருவி சேர்த்துக்கலாம். நான் வந்து பவுடர் வெல்லம் கிடச்சதுனால அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கையில் தொட்டுறாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே கரண்டியில் நல்லா கலக்கி விட்டுட்டோம்னா நல்லா அந்த பாகு நம்ம அரைச்சுள்ள சேர்த்துருக்கிற அந்த பவுடர் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே நல்லா இப்படி கிளறிக்கலாம். கட்டியெல்லாம் எதுவுமே சேராதுங்க, பயப்படவே வேணாம். நம்ம லேசாக இப்படி கலக்கிட்டு இருந்தோம்னாவே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். தண்ணி மட்டும் அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஒன்றே கால் கப் பவுடர் வெல்லமோ கட்டி வெல்லமோ எது எடுத்தாலும் அதில் கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு அதிகமாக சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்துட்டு கரைச்சோன்னா நல்லாவே கரெக்டாக இருக்கும் இதோட ரேஷியோ. அது போக நம்ம முந்திரி வதக்கிறதுக்கு நெய் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த நெய்யை மட்டும் சேர்த்துக்கிறேன். அது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இருக்கும். அந்த நெய் மட்டும் தான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே சேர்க்கலை. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். இது வந்து ஆறும்போது இன்னுமே கொஞ்சம் கெட்டியாகும். இப்போது இது வந்து ஓரளவுக்கு இந்த மாதிரி வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து உருண்டை உருண்டை பிடிச்சிங்கன்னா நல்லா கரெக்டாக வரும். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ்லேயே வந்து நல்லா நம்ம லட்டு பதத்துக்கு கரெக்டாக வந்துடும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிட்டு நம்ம வேணும்னா முந்திரியை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான லட்டு ரெடி. குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுங்க, வீட்லேயும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.